அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 20ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தீபாவளி பண்டிகையானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாருடைய வீட்லேயுமே நல்லா புத்தாடை அணிஞ்சிட்டு நல்லா பட்டாசுகள் வாங்கி வெடிப்பீங்க, நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டு மகிழ்வீங்க. நரகாசுரனை அழிச்சு பூமிக்கு புத்துயிர் கிடைத்த ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணுங்கிறதுக்காகவும் தான் நம்ம வந்து வீட்டில் நிறைய தீபங்கள் வந்து ஏற்றுவோம். இதை வந்து தீப ஒளி அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். இப்போ வந்து யாரும் அந்த மாதிரி தீபாவளி நாளில் விளக்கேற்றி பார்க்கறதில்ல, கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா பட்டாசுகள் மூலமாக வந்து வெளிச்சம் வந்து காட்டிகிட்டு இருக்கிறோம். சரி, எது எப்படியா இருந்தாலும் இந்த தீபாவளியிலிருந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இனி நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் மகிழ்ச்சியோ அதெல்லாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம் இல்லையா? அதுவும் இந்த தீபாவளி குளியல் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற நாட்களில் குளிக்கும்போது கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சா அப்படின்னு வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் தீபாவளி நாளில் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. இப்போ வந்து நீங்கள் வடக்கத்திய நாடுகளில் நீங்கள் டூர்லாம் போயிருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக அந்த கங்கா வாட்டரே வந்து கிடச்சிருக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இது போல் நல்ல நாளில் நம்ம அந்த தண்ணீரை வந்து குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளித்தோம்னா நல்ல ஒரு புண்ணியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, எல்லாராலையும் அந்த மாதிரி வட மாநிலங்களுக்கு போக முடியுதா? முடியல இல்லையா? அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நீரையே வந்துட்டு நம்ம கங்கா நீராக வந்து பாவிச்சு குளிக்கணும். அதுக்கு முன்னாடி சில சம்பிரதாயங்கள் இருக்குது. அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறது அவசியம். இதுலேயுமே ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிக்கிறது நான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் ஒவ்வொரு முறை வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அது கூட 4-5 மிளகை போட்டு கொஞ்சம் அரிசி போட்டு வெந்தயமும் வந்து போட்டு அதை வந்து தலைக்கு ஒரு 3 தடவை இப்படி அப்ளை பண்ணிவிட்டு அல்லது 5 தடவை இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு தலைக்கு வந்து குளிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பூண்டு பல் இருக்குது இல்லையா, அதை வந்து எண்ணெய்க்குள்ளே தட்டி போட்டு இந்த மாதிரி வந்து குளிப்பாங்க. ஒரு சிலர் அந்த மிளகா காம்பு இருக்குது பாருங்கள், அதை போட்டும் வந்து குளிப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எப்படி குளிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்குவோம். அதில் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிட்டு அதில் துளி அரிசி, துளி வெந்தயம், துளி மிளகு இதை மட்டும் போட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான சூடான பிறகு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் கிழக்க பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு அவங்க தலையில் ஒரு 5 தடவை இப்படி வச்சுட்டு அதன் பிறகு இஷ்டப்படுறவங்க உடம்பு முழுக்க வந்து தேய்ச்சிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து தலைக்கு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிக்க போயிடுவாங்க. அந்த மாதிரி குளிக்கும்போது கண்டிப்பாக வந்து சீயக்காய் தான் நாங்கள் பயன்படுத்துவோம். நீங்களும் வந்து அது பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த குளியல் முறையை நம்ம காலையில் நேரத்தில் எடுத்துக்கணும். அதாவது அதிகாலை 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே எடுத்துக்கிறது வந்து நல்லது. நமக்கு அமாவாசை அப்படிங்கிறது சாயந்தரம் தானே வருது, அதுக்காக நம்ம லேட்டாக குளிக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். இதை வந்து நம்ம அதிகாலையில் பண்ணுறதுக்கு நிறைய ஆன்மீக ரீதியான காரணங்கள் எல்லாம் வந்து இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நேரமாக எழுஞ்சிக்கோங்க. ஒரு 4 மணிக்காட்டம் எழுந்துட்டு அல்லது 5 மணிக்காட்டம் எழுந்துட்டு நான் சொன்ன மாதிரி இது எண்ணெய் ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் லைட்டாக அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து சீயக்காய் பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரில் நம்ம ஒரு பொருள் வந்து சேர்த்தணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கெட்ட சக்திகளை ரிமூவ் பண்ணக்கூடியது, நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தி தரக்கூடியது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். அவங்களுக்கு உரிய பொருள், அவங்களுடைய பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு பார்க்கும்போது கல்லுப்பு வந்து சொல்லலாம். மேலும் அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களில் மஞ்சளும் வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவம் மிகுந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கஸ்தூரி மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தண்ணீரில் சேர்த்து குளிக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டுக்கோங்க. அதே போல் வந்து ஒரு சிறு துண்டு கஸ்தூரி மஞ்சள் இருந்ததுன்னா அதை போடுங்க. இல்லைன்னா பவுடராக வச்சுருந்தீங்கன்னா பவுடராக போடுங்க. அது ரெண்டுமே இல்லைங்கும்போது சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற மஞ்சள் தூளையை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம குளிக்கிறோம் பாருங்கள், இந்த குளியல் மட்டும் வெந்நீராக எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சுடு தண்ணியாக எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு சயின்ஸ் படி என்ன ரீசன்னா, இப்போது எண்ணெய் குளியல் வந்து ரொம்ப குளிர்ச்சி, அப்போ நம்ம பச்சை தண்ணியில் குளித்தோம்னா சளி பிடிக்கிறதுக்கு காய்ச்சல் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதனால் வந்து சுடு தண்ணியில் குளிக்கணும்பாங்க. ஆன்மீக ரீதியாக சொல்லணுங்கும் போது இந்த நாளில் கங்காதேவி வந்து வெந்நீராக வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வெது வெதுப்பான நீராக. அதனால தான் நம்ம கங்கை நீராக இவங்களை மாற்றுறதுக்காக லைட்டாவது இதில் வந்து சுடு தண்ணி கலந்துக்கிறது, அல்லது கீசர் வச்சுருந்திங்கன்னா அது போட்டு லைட்டாக வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன மாதிரி தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டு இந்த பொருட்களையும் கலந்துட்டு கையெடுத்து அந்த தண்ணீரை பார்த்து கும்பிடுங்க. கங்காதேவியே, நீங்கள் வந்து இந்த தண்ணீரில் எழுந்தருளணும், எங்களுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி புண்ணியத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறது நல்லது.
இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து நீங்கள் காய்ச்சாத பசும்பால் நாளை காலையிலே நேரமாக வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்க, இல்லை இன்றைக்கி நைட்டே வந்து பேக்கெட் பாலோ இல்லை பசும்பாலோ வாங்கி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அது காய்ச்சறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு 2-3 சொட்டாவது சேர்த்து குளிக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து திங்கட்கிழமையாக இருக்குது. சந்திர பகவான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் கல்லுப்பு, பால் இதெல்லாம் சொல்லுவோம். ஆல்ரெடி நம்ம கல்லுப்பு வந்து சேர்த்துட்டோம். இப்போ பாலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது இன்னும் வந்து இது மகத்துவம் மிகுந்ததாக மாறிடும்.
நீங்கள் இப்போ தீபாவளிக்காக எந்த ஊருக்கு போயிருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, எங்கே போயிருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு குளியல் முறையை எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் இது மாதிரி குளியல் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு மதிய நேரம் கூட நீங்கள் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. லீவுனால் வந்து அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காலையில் மறக்காமல் எழுந்து குளிச்சிருங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.